மீனராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பீங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது மீனராசிக்காரங்க வாழ்க்கையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. மீனராசியில், அதாவது உங்களுடைய சொந்த ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இவங்க 5 பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா இப்போதான் பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்திருக்காரு. ஐயோ சனி பெயர்ச்சி நடக்க ஆரம்பிச்சிருச்சு, மீனராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனி எல்லாமே நீ கஷ்டம் தான் வரப்போகுது அப்படி இப்படி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை ஃபர்ஸ்ட் கொடுத்துருவாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான் பெற்று தந்துருவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. உங்களுடைய சொந்த ராசியான பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே 14ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால உங்கள் வாழ்க்கை நிலையும் முழுவதுமாகவே மாற்றப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்க நிறைய சிரமப்பட்டிருப்பீங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழில் சார்ந்த இடத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய கஷ்டத்துள் எல்லாமே அனுபவிச்சுட்டு வாழ்வதா சாவதா அப்படிங்கிற நிலைமைக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இருப்பீங்க. வரக்கூடிய ஒரு வருடங்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே மீனராசிக்கு பார்க்கப்படுது. மீனராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி நடக்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போது. கடந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது, பொருளாதாரத்தை முன்னேற்றம் இருந்திருக்காது.
ஏதோ கிடைக்கிற சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அந்த வேலை வந்து நிச்சயமாக உங்களுக்கு கைகூடும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு 2 மார்க் பத்தல, 3 மார்க் பத்தல அப்படிங்கிறதுனால வந்து அந்த வேலை வந்து ஜஸ்ட் மிஸ் ஆகி உங்களுக்கு போயிருக்குமே தவிர, இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு IT job try பண்ணாலும் இல்லை பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ எங்கே நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை 100க்கு 100% உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ் ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஒரு சம்பள உயர்வோ ஒரு பதவி உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கும் போது ரொம்ப வந்து மன வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்கள் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த இடத்துல நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். உற்பத்தியிலிருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பகவானும் ராகு கேது பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே உங்களுக்கு நிகழ்த்த போகிறாங்க. திருமணமாகாத மீனராசிக்காரங்களுக்கு இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஈஸியாக திருமண நிலை அப்படிங்கிறது கிடைச்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்பவே பாவம். ஏன்னா வந்து வயது 34, 35, 38 வயது வரைக்குமே நிறைய மீனராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்காம போயிட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது குடும்ப சூழ்நிலை, ஏதாவது ஒரு சிக்கலால் வந்து அவங்களுக்கு அந்த நிலை வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு வருடங்களுக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக திருமண நிலையை உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா, அப்படி பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை என்ன நினைப்பாங்க, சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய நபர்கள் வந்து யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கண்டிப்பாக தேவை. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இருக்காது. என்னடா இது நம்மளுக்கு மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, 10 வருஷம் ஆகுது, இன்னும் பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதும் நிவர்த்தியாகி உங்களுக்கு விரைவில் நல்ல ஒரு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசியா அப்படின்னா அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க தான். ஏன்னா மீனராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா வந்து காதலிப்பாங்க, அந்த காதல் வந்து திடீர்னு பிரேக்கப் ஆயிரும். அப்படின்னா வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே வந்து மீனராசிக்காரங்க அதிகமாக சந்திச்சுட்டு வரீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் நிலை கண்டிப்பாக கைகூடும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் போய் சொல்லும் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் அவங்களே வந்து ஒத்து வந்து கண்டிப்பாக உங்கள் காதல் நிலையை வந்து கண்டிப்பாக திருமண நிலைக்கு கொண்டு வருவாங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து மீண்டும் ஒரு முறை பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய பணத்தையும் திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே மீனராசிக்காரன் குடும்பத்தில் நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை, தடுமாற்றம் அனைத்தும் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி வெளியே போயும் பொருளையும் பேச போகிறாங்க. மீனராசிக்காரங்க ஒரு தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரகசியத்தை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் ஷேர் பண்ணுங்க. வெளியே இருக்கக்கூடிய நண்பர்கள், சொந்தக்காரங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்ட்டு எந்த ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ரகசியத்தை எதையும் வெளியே சொல்லாதீங்க. அது தொழில் சார்ந்ததாக இருக்கட்டும், இல்லை குடும்பம் சார்ந்ததாக இருக்கட்டும், இல்லை பணம் சார்ந்ததாக இருக்கட்டும், எதையுமே யார்ட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களை வந்து நீங்கள் நல்லவங்க நல்லா நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் கூட இருக்க நபர்களை வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு யாருமே நினைக்கிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த போலியான உறவுகளை மட்டும் கொஞ்சம் நம்புறதாதீங்க. கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்க இந்த உடல் சார்ந்த பிரச்சனையால நிறைய துன்பங்களை கஷ்டப்பட்டு மீண்டு வந்திருப்பீங்க. ஏன்னா என்ன நோயினே தெரியாது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் போவீங்க, 5000 10,000 செலவாயிருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை. இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக துன்பப்படுறது யார் அப்படின்னா மீனராசிக்காரங்க தான். உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஏன்னா இதனால பார்த்தீங்கன்னா பணம் விரயம் அப்படிங்கிறது மீனராசிக்கு நிறையவே செலவாயிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் இப்போ போய் ஒரு மீனராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. அந்த கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கடந்த காலகட்டங்களில் வாங்கி வச்சிருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அந்த கடனை எல்லாமே அடைச்சிட்டு மீண்டும் உங்களுடைய சொத்து மதிப்பு சேர்க்கக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வருடங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய அந்த 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொறுத்த நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. நல்ல மதிப்பெண் கிடைக்குமா கிடைக்காதா, நல்ல காலேஜ் கிடைக்குமா, இல்லை நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா, நல்ல கோர்ஸ் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. வேலை இல்லாத நபர்களுக்கு உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முதலே உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது உங்களுக்கு படிப்படியாகவே கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உங்களுக்கு ஆலோசனை நிச்சயமாக கிடைக்கும். இதனால் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அந்த தடைகள் அப்படிங்கிறது இனி சுத்தமாகவே இருக்காது.